ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் நண்பன் இயற்கை நண்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பகுதி தயிரின் பண்பும் பலன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரத்தின்படி தயிர் பெரும்பாலும் மதிய உணவு வேளை உண்பது வழக்கம். கால்சியம், விட்டமின் பி டூ மற்றும் விட்டமின் பி டுவெல், பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. தயிர் என்பது குளிர்ச்சியான பானமாகும். உடல் சூட்டை தணித்து நமக்கு ஆரோக்கியம் தருகிறது. இன்று தயிர் உலகம் முழுவதும் கிடைக்கும் ஒரு பொதுவான உணவாகும். இது ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த மற்றும் தனிப்பட்ட உடல் நலத்தை பேணும் நலன்கள் கொண்ட உணவாகவும் காணப்படுகின்றது. புரதங்கள், calcium, riboflavin, vitamin B six மற்றும் விட்டமின் பி டுவெல் போன்ற ஊட்டச்சத்துக்கள் கொண்டதாகவும் திகழ்கிறது. தயிரில் உள்ள புரோபயாட்டிக்கள் குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் சமநிலையை பராமரிக்க உதவுகின்றன. இது செரிமான செயல்முறையை ஆரோக்கியமாக வைத்து மலச்சிக்கல் மற்றும் வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகளை போக்குகிறது. பெண்கள் தினசரி கெட்டி தயிர் சாப்பிட்டு வர அவர்களுக்கான மார்பக பிரச்சனையை தவிர்க்க முடியும். தயிரில் இயற்கையான முறையில் புரோபயோட்டிக்ஸ் எனும் அமிலம் உள்ளது. இது தயிரில் வாழும் பாக்டீரியாக்களினால் சுரப்பதால் குடலுக்கு நல்லது. மஞ்சள் காமாலையின் போது தயிரிலோ அல்லது மோரிலோ சிறிதளவு தேனை கலந்து உட்கொள்வது சிறந்த உணவு முறையாகும். மலம் கழித்த பிறகு சிலருக்கு மலக்குடலில் எரிச்சல் ஏற்படும். தயிர் மற்றும் எலுமிச்சை சாறு கொண்டு இதை குணப்படுத்தலாம். வாயில் ஏற்படும் புண்கள் மற்றும் கொப்பளங்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு தயிர் சாப்பிடுவதால் சரியாகிவிடும். மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் இருப்போர் தினமும் தயிர் சாப்பிடலாம். தயிரில் நிறைவாக உள்ள கால்சியம் சத்து எலும்பு மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. தயிரில் உள்ள புரோபயாட்டிக்கள் செரிமான மண்டலத்தின் சீரான செயல்பாட்டிற்கு உதவுகின்றன. தயிர் எளிதாக ஜீரணமாகக்கூடியது. தயிரில் உள்ள புரோபயாட்டிக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். மேலும் தயிரின் கிளைசமிக் இண்டெக்ஸ் மிக குறைவாகும். ஆகையால் இது இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காது. சில தோல் வியாதிகளுக்கு மோரில் நனைந்த துணியை பாதித்த இடத்தில் கட்டி வருவது சிறந்த மருந்தாகும். தயிர் சாப்பிடுவதால் சூட்டை தணித்து உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. அல்சர் போன்ற பிரச்சனைகளில் இருந்து தீர்வு அடைவதற்கு தயிர் சாப்பிட்டால் சரியாகிவிடும். உப்பு மற்றும் சர்க்கரையுடன் தயிர் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பசி அதிகரிக்கும். வயிற்று வலி பிரச்சனைகளுக்கு தயிர் சாப்பிட்டு வந்தால் குணமாகும். அதிகமான வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளுக்கு தயிரில் வெந்தயத்தை சேர்ந்து சாப்பிடுவதால் உடனடியாக குணமாகிவிடும். தயிரை முகத்தில் பூசினால் கூடுதல் நன்மையில் ஏற்படுவதோடு முகத்தை மென்மையாக வைத்திருக்கும் உதவுகிறது. இவ்வளவு நன்மைகள் உள்ள தயிர் அல்லது மோரை நாம் தினமும் உணவில் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டியது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.